குதிரை வண்டி பற்றி கனவில் வந்தால் என்ன பலன்? கனவில் குதிரை வண்டி பற்றி வந்தால் நல்ல செய்தியை குறிக்கிறது. குதிரையின் வண்டியில் ஒரு துணி இருப்பதை நீங்கள் கனவில் கண்டால் அது இன்னும் அதிக நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கப் போகிறது என்று அர்த்தம். பெண் குதிரையில் சவாரி செய்வது போல் கனவு வந்தால் என்ன பலன்? கனவில் விவாகரத்து பெற்ற பெண் குதிரை மீது சவாரி செய்வது போல் கண்டால் கூடிய விரைவில் உங்களுக்கு மறுமணம் ஆகப் போகிறது என்று இந்த கனவானது நமக்கு உணர்த்துகிறது. குதிரையின் பின் சவாரி செய்வது போல் வந்தால் என்ன பலன்? கனவில் குதிரை பின்னோக்கி சவாரி செய்வது போல கண்டால் உங்களுக்கு தவறான சம்பவங்கள் நடக்கப் போகிறது என்று அர்த்தம். குதிரையிலிருந்து விழுவது போன்று கனவில் வந்தால் என்ன அர்த்தம்? உங்களுடைய கனவில் குதிரையிலிருந்து கீழே விழுவது போல கனவு வந்தால் நீங்கள் வேலை செய்யும் இடங்களில் ஏதோ பிரச்சனை வரப்போகிறது என்று நமக்கு தெரியப்படுத்துகிறது. கனவில் குதிரை உதைப்பது போல் கண்டால் என்ன பலன்? குதிரை உங்களை உதைப்பது போல் கனவில் கண்டால் மனதில் நீங்கள் அதிகம் விரும்பக்கூடிய நபரால் ஒதுக்கி வைக்கப்படுவீர்கள் என்று அர்த்தமாகும். இது மட்டுமல்லாமல் உடல் நலனில் பிரச்சனை ஏற்படவும் வாய்ப்புள்ளது. கனவில் நீங்கள் குதிரையால் கடிக்கப்படுவது போல் வந்தால் என்ன பலன்? ஒரு குதிரையால் கனவில் நீங்கள் கடிக்கப்படுவது போல் கனவில் கண்டால் பணியிடத்தில் உங்களுக்கு கூடிய விரைவில் பதவி உயர்வு கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். குதிரையை கனவில் பின்தொடர்வது போல் கண்டால் என்ன அர்த்தம்? கனவில் குதிரையை பின்தொடர்ந்து போவது போல் கனவில் கண்டால் கூடிய விரைவில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய செயல்கள் நடக்கப் போகிறது என்று அர்த்தமாகும். கனவில் குதிரையை வாங்குவதோ அல்லது விற்பனை செய்வது போலவோ கண்டால் என்ன பலன்? குதிரையை வாங்குவது போலவோ அல்லது விற்பனை செய்வது போலவோ கனவு கண்டால் நீங்கள் மிகவும் நம்பிக்கை வைத்த நபர்கள் உங்களை ஏமாற்றலாம் என்பதை குறிக்கிறது. கனவில் குதிரைக்கு உணவளிப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? குதிரைக்கு உணவளிப்பது போன்று கனவு கண்டால் கூடிய விரைவில் உங்களுக்கு நல்ல வாய்ப்பு வரப்போகிறது என்று அர்த்தமாகும். அந்த வாய்ப்பினை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்த வேண்டும் என்பதையும் குறிக்கிறது. கனவில் குதிரையை தாக்குவது போல் கண்டால் என்ன பலன்? குதிரையை கனவில் தாக்குவது போல் கண்டால் பணியிடத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படப் போகிறதை குறிக்கிறது. குதிரை சிறகுடன் இருப்பது போல் கண்டால் என்ன பலன்? கனவில் குதிரை சிறகுடன் இருப்பது போல் கண்டால் நீங்கள் செய்கின்ற செயல்களில் நல்ல வளர்ச்சியுமா முன்னேற்றமும் அடைய போகிறீர்கள் என்று அர்த்தம். காயமடைந்த குதிரை கனவில் வந்தால் என்ன அர்த்தம்? கனவில் குதிரை காயமடைந்து இருப்பது போல் கண்டால் உங்களுடைய நண்பர் ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டப் போகிறார் என்று இந்த கனவு உணர்த்துகிறது. இறந்த குதிரை கனவில் கண்டால் என்ன பலன்? கனவில் இறந்த குதிரையை கண்டால் உங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் நடக்கப் போகிறது என்று அர்த்தம். வெள்ளை குதிரை கனவில் கண்டால் என்ன பலன்? கனவில் வெள்ளை குதிரையை கண்டால் நீங்கள் செய்யும் வேலையில் தோல்வி நீங்கி நல்ல வெற்றி கிடைக்கும் என்பதை குறிக்கிறது.
மேலும் ஒரு அழகான பெண்ணுடன் நல்ல உறவு ஏற்படும் என்பதையும் குறிக்கிறது. அழுக்காக மெலிந்து இருக்கக்கூடிய குதிரை கனவில் கண்டால் என்ன பலன்? ஒல்லியாக மற்றும் அசுத்தமான குதிரையை உங்கள் கனவில் கண்டால் உங்களுக்கு நெருங்கியவர்கள் மற்றும் நண்பர் உங்களுக்கு துரோகம் செய்வார் என்பதை குறிக்கிறது. அடர்ந்து இருண்டு இருக்கக்கூடிய குதிரை கனவில் கண்டால் என்ன பலன்? பருமனான மற்றும் இருந்து இருக்கக்கூடிய குதிரை உங்கள் கனவில் வந்தால் உங்களது துன்பம் நீங்கி சந்தோஷமான நிகழ்வு நடக்கும் மற்றும் அதிர்ஷ்டம் கிடைக்க வாய்ப்புள்ளது.